சமீபத்தில் வந்து முதல்வர் மருந்தகத்தில் வந்து முதலமைச்சர் ஆய்வு பண்ணியிருக்காரு.
வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத சில அடிப்படையில் அனுபவத்தின் அடிப்படையில் இங்கே இது வந்து அந்த எக்ஸ்ரே படம். இதில் இந்த எக்ஸ்ரே படத்தில் பார்த்தீங்கன்னா 2 தடவை எடுக்கிறாங்க. முதல்ல ஒரு டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க. அந்த இதில் வந்து டெஸ்ட் எடுத்தது. இப்போ நம்ம திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் ஐயா கிறிஸ்துராஜ் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி எந்த அதிகாரிகள்கிட்டையும் பதிலே வர்றது. ஏன் ஆய்வகம் நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடையாது. அப்புறம்
வணக்கம்.
வணக்கம்
NSM-TV சார்பாக வாரந்தோறும் மக்கள் மனதில் ஒரு நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு வர்றோம். அந்த நிகழ்ச்சியில் நம்மளுடைய நிலையத்திற்கு வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலருமான பால்பாண்டி அவர்களை சந்தித்து சில கேள்விகளை, மருத்துவ சார்ந்த கேள்விகளை கேட்கலான்னு இருக்கோம்.
வணக்கம்
சார், இப்போ சமீபத்தில் வந்து முதல்வர் மருந்தகத்தில் வந்து முதலமைச்சர் ஆய்வு பண்ணியிருக்காரு. அதுபோல் வந்து திருப்பூரில் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர்கள்லாம் சில மாதங்களுக்கு முன்பு ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அந்த நேரத்தில் மக்களுக்கு எந்த மாதிரி மருத்துவ உதவி இருந்தது, இது தொடர்பாக அந்த மருத்துவர்கள்லாம் வந்து எந்தெந்த சேவைகள், மருத்துவத்துடைய எப்படி சேவைகளாக இருந்துச்சு, அதை பற்றி உங்கள் அதாவது மக்கள் மனதில் நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
வணக்கம். NSM-TV நேயர்களுக்கு இந்த மக்கள் மனதில் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை தொடர்பு கொள்ள அழைத்திருக்கிறாங்க. இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவம் அப்படின்றதுல இப்போது தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஒரு மக்கள் மருந்தகம் அப்படின்ற ஒரு இதில், அதாவது முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சுருக்கிறாங்க. அதை ஆய்வு பண்ணுறதுக்காக போயிருக்கிறாரு. அந்த ஆய்வுக்கு பார்த்துட்டு அவர் ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கிறாரு. நல்ல சிறந்த மருத்துவம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வெளிப்படையாக பேச்சுக்கும் பார்வைக்கும் மட்டும் நல்லா இருக்கும். அடிப்படையில் இது வந்து எதுவுமே இல்லை.
இப்போது சமீபத்தில் ஒரு மனு ஒன்று கொடுத்துருந்தீங்க. இப்போது இந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட ஒரு பெண் பாதிக்கப்பட்டதாகவும் அதுக்கு வந்து சரியான முறையான ஒரு பதில்கள் இந்த திருப்பூர் மருத்துவக் கல்லூரியில் முறையாக வந்து சொல்லலை அப்படின்னு ஒரு மனு கொடுத்துருந்தீங்க இல்லையா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கல்லூரி மருத்துவமனை அப்படின்றது பேரளவில் மட்டும்தான் இருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மொத்தமாகவே, அதாவது திருப்பூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுமையுமே எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரியான ஒரு மருத்துவம் தான் இருக்குது. உயர் மருத்துவம் அப்படின்ற விஷயங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத சில அடிப்படையில் அனுபவத்தின் அடிப்படையில் இங்கே சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டு, ரோட்டில் வந்து சாலை ஆக்கிரமிப்பு, இந்த ஆக்கிரமிப்புனால ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு கால் விரல் அடிபட்டு நம்ம முதலிபாளையம் கிராம மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்க்குறதுக்காக போகிறாங்க. அந்த மருத்துவர் காலை பார்த்த உடனேயே ஒன்றும் இல்லை, சும்மா லேசாக ரத்தக்கட்டு மாதிரி இருக்குது, நீங்கள் 3 நாளைக்கு மாத்திரை சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மாத்திரை கொடுத்து அனுப்புகிறாரு. சாதாரணமாக பார்த்தீங்கனாலே அந்த காலை பார்த்ததுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து அந்த எக்ஸ்ரே படம். இதில் இந்த எக்ஸ்ரே படத்தில் பார்த்தீங்கன்னா, தெரியும் அந்த விரல் வந்து அழகாக ஒதுங்கி இருக்குது. அதாவது அந்த விரல் எலும்பு உடஞ்சி கிராஸாக தெரியும். இது பார்த்த உடனேயே யாராலையுமே சொல்ல முடியும் அந்த எலும்பு அடிபட்டிருக்குது அப்படின்னு. ஆனால் ஒரு மருத்துவருக்கு அதை கூட சொல்ல தெரியலை அப்படின்றது ஒரு வேதனையான விஷயம். இந்த எக்ஸ்ரே வந்து அதுக்கு அடுத்த நாள் நம்ம தலைமை மருத்துவமனையில், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எடுத்தப்பட்ட எக்ஸ்ரே. இது அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது. அந்த அன்னைக்கு மாத்திரையை மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டில் வலியோடு உட்காந்துருந்துட்டு வேலைக்கும் போகாமல் உட்காந்துட்டாங்க. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த கால் ஒடிவு விரல் எலும்பு ஒடிஞ்சதுக்கான மருத்துவம் பார்த்துட்டு மாவு கட்டு போடுறாங்க. அந்த மாவு கட்டு போட்டிருக்கக்கூடிய படம் இது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த விரல் எலும்புக்கு எலும்பு உடஞ்சிருக்கு. அந்த எலும்பு உடஞ்சிருக்கிறதுக்காக வேண்டி அந்த மருந்து போட்டிருக்காங்க. 2 விரலுக்கு மட்டும் மாவு கட்டு போடுறாங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்றது தெரியாமல் அவங்களும் அவங்க பையனும் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அந்த எக்ஸ்ரே எடுக்க சொல்லி சொன்ன டாக்டர் அப்போது அந்த இடத்துக்கு வர்றாரு. அவர் டியூட்டி ரவுண்ட்ஸ் முடித்து வர்றாரு. வந்து பார்த்துட்டு கேட்குறாரு, கட்டு போட்டிங்களாமான்னு. போட்டுட்டேங்க அப்படின்னு சொல்லி காமிச்சோடனே கூப்பிட்டு அந்த மருத்துவரை கூப்பிட்டு, நீங்கள் என்ன காய்கறி வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு அப்போ அது வந்து பெண் மருத்துவர், அதுக்கு என்ன பேசுகிறதுனே புரியல. அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு சரி, அது ஒரு இந்த மருத்துவர் வந்து கொஞ்சம் வயசானவர், கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர். அப்போவாவது அந்த கால் விரலில் இருக்கக்கூடிய கட்டை கழட்டிட்டு முழுசாக அந்த காலுக்கு கட்டு போட்டு விட்ருக்கலாம், மாவு கட்டு போட்டு விட்ருக்கலாம். அவர் அதையும் செய்யாமல் விட்டுட்டு அப்பவும் அவர் என்ன சொல்கிறாரு, 3 நாள் கழித்து நீங்கள் வாங்க, கட்டு மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாரு. இதை என்னன்னு சொல்ல முடியும்? மெத்தனம்னு சொல்கிறதா, இல்லை மேம்போக்கான பணின்னு சொல்கிறதா, இல்லை தன்னோட வேலையை முறையாக செய்யாத மருத்துவர் அப்படின்னு சொல்கிறதா இப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு புகார் மனுவும் கொடுக்குறோம். அந்த புகார் மனுவை வாங்கின நம்ம திருப்பூர் மாவட்டத்தோட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தலைவர் ஒரு பதில் சொல்கிறார். என்ன பதில் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆதார ஆவணங்களுடன் சென்று மேற்பார்வையாளரை சந்தித்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பிரச்சனைக்கு முடிவு சொல்லிட்டார். தீர்வு இவ்வளவுதான். அதாவது ஒரு சாதாரண மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவம் இங்கே நியாயமாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் 100% இல்லை அப்படின்றதுக்கான ஆதாரம் தான் இது. இதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உயர் மருத்துவம் அப்படின்னு சொல்லி நாம் எடுக்க போனோம் அப்படின்னா அது வந்து 100% இல்லை. அதே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எடுத்த ரிப்போர்ட் இது. இந்த சம்பவம் நடந்தது 2023, இது 2024, இது 2025 3வது மாதம். ஒரே டெஸ்ட்டு 2 தடவை எடுக்கிறாங்க. முதல்ல ஒரு டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க, அந்த இதில் வந்து டெஸ்ட் எடுத்தது இந்த ரிப்போர்ட். ரெண்டாவது டாக்டர் எழுதி கொடுத்த ரிப்போர்ட்டு இது, அதுவும் வந்து டெஸ்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த டெஸ்ட் எடுத்தப்போ வந்து கர்ப்பப்பையில் ஒரு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டியை வந்து சின்ன பீஸ் எடுத்து டெஸ்ட்டுக்காக அனுப்புகிறாங்க. எப்போது 1வது மாதம், அதாவது 12வது மாதம் 1/12/24, 6/12/24 திருப்பூர்லேருந்து அனுப்புகிறாங்க. இந்த ரிப்போர்ட் எவ்வளோ நாள் கழித்து கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 90 நாள் நெருங்கும் போது இதுக்கான முழுமையான ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் ஒரு புகார் மனு கொடுத்து அதுக்கும் அதே பதில் தான் சொல்கிறாங்க, மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்து கொள்ளவும். இப்போ இந்த லெட்டர் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் இவங்களுக்கெல்லாம் புகார் கொடுத்து இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இதுக்கு நடவடிக்கையும் கிடையாது, தீர்வும் கிடையாது. அதில் யாருமே பதில் கொடுக்கல. மண்டல இணை இயக்குனர் ஊராட்சி மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவர் பதில் சொல்கிறாரு, இது எங்களோட துறை சார்ந்தது இல்லை, அதனால நீங்கள் போய் மாவட்ட மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் போய் கேட்டுங்கன்னு சொல்லிட்டு அவர் அதை முடிச்சுட்டு அவர் வேலையை பார்க்க போயிட்டார். இங்கே சாதாரண மனிதனுக்கு எந்த மாதிரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு இது. இது தொடர்பாக இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கையிலே இன்னும் ஒரு விஷயம் நமக்கு
இதே போல் சமீபத்தில் உடுமலைப்பேட்டையில் வந்து சரியான மருத்துவம் செயல்படாதால மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு சில பிரச்சனைகள் எழும்புச்சு. இதை வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்துச்சா? அனைத்து மருத்துவமனைகளையும் வந்து இது ஒழுங்கு நடவடிக்கை மாநில அரசு வந்து எடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
இல்லை சார். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவம் சார்ந்த புகார்கள் கொடுத்தாலும் சரி, எந்த புகார்கள் கொடுத்தாலும் சரி, இந்த அரசாங்கத்தில் வந்து 100% புகார் நடவடிக்கை தீர்வு கிடையாது, பதில் கொடுக்கறதும் கூட கிடையாது. அது இப்போ இருக்கக்கூடிய நம்ம திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் ஐயா கிறிஸ்துராஜ் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி எந்த அதிகாரிகள்கிட்டையும் பதிலே வர்றதில்லை. இது வந்து நீங்கள் சொன்ன அந்த உடுமலைப்பேட்டையோட பிரச்சனை. கிட்டத்தட்ட 9 மணி வரைக்கும் மருத்துவர்கள், அதாவது ஆய்வகத்துக்கு வரக்கூடிய மருத்துவர்கள் யாரும் வரல. 11 மணி வரைக்கும் தான் டாக்டர் இருப்பாங்க. இவங்க 9 மணிக்கு மேலே வந்து இவங்க இத்தனை பேருக்கு டெஸ்ட் எப்போ எடுத்து கொடுத்து எப்போ பார்த்து இவங்க எப்போ மருத்துவர்களை பார்த்துட்டு போவாங்க தெரியாது. மருத்துவர்களை பார்க்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் தெரியாது. இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலை தான் திருப்பூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்குது. இது தொடர்பாக பத்திரிகையில் வந்த செய்தி இது.
தினமணி பத்திரிகையில் வந்த செய்தி. இந்த செய்தியின் அடிப்படையில் கூட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தாரா அப்படின்னு கேட்டால் 100% இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேல் மருத்துவ சிகிச்சை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இந்த 90 நாளில் நெருங்கி ஒரு மருத்துவ ரிப்போர்ட் கிடச்சிதுன்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இருக்குது. அதை வந்து யாருமே வந்து கவனத்தில் எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போது ஒரு கட்டின்னு சொல்லி நம்ம டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்புகிறாங்க. இந்த டெஸ்ட்டை பண்ணக்கூடிய ஆய்வகம் நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடையாது. அப்புறம் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு உயர் மருத்துவம் அப்படின்ற விஷயத்தை எங்கே வச்சிருக்குது, ஏன் இவ்வளவு காலதாமதம் அப்படின்னு கேட்டால் பதில் கிடையாது. இந்த ரிப்போர்ட் எங்கேருந்து வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது, கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. வெளியில் தனியாரில் கேட்டால் இந்த டெஸ்ட் வந்து கேன்சர் நோய் அப்படின்ற உயிர்கொல்லி நோய் இருக்குதா இல்லையா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இது அனுப்புகிற டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதோட உண்மை நிலை என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மருத்துவர்களோட வார்த்தைகள் சங்கோஜ வார்த்தைகள், சங்கீத வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க, அது நமக்கு புரியாது. இந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு வெளி மாநிலம், அதாவது பெங்களூர் இல்லைன்னா மும்பை இல்லைன்னா புனே, இந்த மாதிரியான நகரங்களுக்கு போயிட்டு தான் நமக்கு திரும்பி வரணும். அங்கே இந்த வேலை சுமைகள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு காலதாமதமாக தான் நம்மளோட அந்த மருத்துவ அறிக்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது, பல உயிர்கள் போயிட்டு இருக்குது. இதை பற்றி தமிழகத்தில் ஆண்ட அரசாங்கமும் சரி, ஆண்டுக்கிட்டு இருக்கிற அரசாங்கமும் சரி நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை அப்படின்றது தான் இப்போ இதை நான் சொல்ல வேண்டிய மக்களோட மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் மக்களுக்கு இது புரியாது, தெரியாது, இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இது தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா யாரும் சொல்ல போகிறதும் கிடையாது. இதுதான் உண்மை. இந்த 90 நாளை நெருங்கி ஒரு ஆய்வறிக்கை வந்து இந்த ஆய்வில் கேன்சர் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ரிப்போர்ட் வந்தால் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த மருத்துவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால் கையை விரிச்சிருவாங்க. சாதாரண மனிதனோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இதே ஒரு மருத்துவர் எங்கேயோ ஒரு மருத்துவரை தாக்குனதா சொல்லி திருப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 800 மருத்துவர்கள் ஒரே நேரத்தில் மருத்துவமனையை விட்டு வெளியே வந்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் நடந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மருத்துவம் பார்க்கறதுக்காக வந்த நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்தில் மிகப்பெரிய சிரமத்தை அனுபவிச்சாங்க. அதுக்கான நீதியோ அதுக்கான விசாரணையோ எங்கேயாவது அரசாங்கம் நடத்துதா, இல்லை அரசாங்கம் நடத்தியிருக்குதா, இது தொடர்பாக ஏதாவது செய்தி வெளியே வந்திருக்கா? திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இது தொடர்பான நடவடிக்கை ஏதாவது எடுத்தாரா அப்படின்னு கேட்டால் 100% இல்லை. எடுத்ததா செய்தியும் வரல, இதுவும் வரல. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் நான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறேன், அந்த விஷயத்தை செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு கிடச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. அதேமாதிரி இதில் இன்னும் ஒரு விஷயமும் இருக்குது. இந்த மருத்துவத்துறையில் மருத்துவமனைகளை வேலை செய்கிறவங்களோட சம்பள பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு பண்ணுறதும் அவங்களோட மருத்துவத்துறை அலுவலகத்திலே இருக்குது. இந்த இணை இயக்குனர் அப்படின்ற ரீதியில் வந்து இவங்க வந்து தீர்த்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இது தொடர்பாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மனு இன்றைக்கி வரைக்கும் அவங்கக்கிட்டேருந்து எந்த பதிலும் வரல. இந்த மனு எப்போ கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2024 23/9/2024 கொடுத்த மனு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த பதிலுமே மருத்துவத்துறையிலேருந்து வரல. இந்த இது மருத்துவமனைக்கு தான் போயிருக்கு. அதுக்கு அடுத்து ஒரு மருத்துவத்துறைக்கு, அதுக்கு அடுத்து ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவும் மருத்துவத்துறைக்கு போகலை, மருத்துவத்துறைக்கு போயிருக்கு. ஆனால் மருத்துவத்துறையிலேருந்து எந்த பதிலும் வரல. வேறொரு மனு கொடுத்து இன்றைக்கி தொழிலாளர் நலத்துறையில் போய் முறையிட்டு தொழிலாளர் நலத்துறை மூலியமாக இன்றைக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அந்த தொழிலாளர் நலத்துறையில் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மிக காலதாமதமாகும். ஆனால் மருத்துவத்துறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியருக்கு முறையான ஊதியம் வழங்குறத உறுதிப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மாவட்ட மருத்துவ நல அலுவலர் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. அதையே நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னோம்னாலும் நான் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவார். பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறார். வந்து 2 வருஷம் முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். எந்த புகாருக்கும் தீர்வு இல்லை. புகார்களுக்கு தீர்வு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது மக்களோட மனதின் குரல் ஒலிச்சிட்டு இருக்குது. மாவட்ட ஆட்சியர் கொஞ்சமாவது கொஞ்சம் கவனம் செலுத்தி அடிப்படை மக்களுக்கு தேவையான விஷயங்களை முன்னெடுக்கணும். அதே மாதிரி இந்த மருத்துவ ஆய்வகங்கள், உயர் மருத்துவ ஆய்வகங்கள் தமிழ்நாட்டில் நிறுவுறதுக்கு தமிழக அரசு முன்வரணும். இதோட காலதாமதங்களை தடுத்து கேன்சர், புற்றுநோய் போன்றவற்றிற்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுக்கணும். இது அப்படின்றது என்னோட வேண்டுகோள். மக்கள் மனதின் குரலாக இதை உங்கள் முன் வைக்கிறேன். வணக்கம்.